அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, இன்றைக்கு 3 நாளைக்கு முதல், அதாவது முதலாம் தேதி நினைக்கிறேன், நான் நிந்தவூர் மார்க்கெட்டுக்கு போனேன். போய் அங்கே ஒரு பேக்கரி பக்கத்தில் நிற்கிற ஒரு ரெண்டு சந்தித்தேன். சந்திச்சு, காக்கா, நீண்ட நாளைக்கு போகிறோம், உங்களை சந்திக்க காக்கா, உங்களோட பைக்கு நல்லா இருக்குவாக்கா, 30 வருஷம் ஓடுறீங்கவா அவர் கேட்கார். ஓண்டாம்மா நான் கேட்டு போட்டு ஆச்சரியமாக கேட்டு விட்டுட்டார். அப்போ நீங்கள் நான் இந்த அவங்களோட பின்னுக்கு தான் இருக்கேன்னு சொல்லிட்டேன். நான் அவரை கண்டுமில்லை, அது ஒன்றும் இல்லை. அப்படியே எடுத்துக்கிட்டு சும்மா பாசிட்டிக்கு போனேன். பேக்கரி சாமான் எல்லாம் கையில் இறக்கி போய் இன்னும் இந்த சாமான் எல்லாம் வாங்கிட்டு நடக்கக்குள்ள அது இன்னும் பனி வேணும் வரல. அப்போ நான் அப்படியே வெட்டி எடுப்போம் எடுத்தா சறுக்கி விழுந்துட்டேன் பாருங்க. சறுக்கிட்டு மோட்டார் பைக்கு விழுந்துச்சு. விழுந்த உடனே நான் எப்படியோ தூக்கி இருக்கும் பொழுது இந்த கை எனக்கு நோவுது, எப்படியோ நோவுது எனக்கு. அப்போ புடிய மாதிரி வந்தேன் ரெண்டு பேரும் என்ன ஒழுப்பி, நீங்கள் போங்க மாதிரி வந்துட்டேன். மெது மெதுவாக கொண்டாந்துட்டேன். கொண்டாந்த உடனே நான் யோசிச்சேன், அந்த பொடியை கண் தான் பட்டு கண்ணூர் கடிச்சாமானா என்ன அல்ல ஐநூ ஹக்குன் கண்ணு செய்ய முடியாது. உண்மையானது. மனுஷனை மௌத்தா கபருக்கு சேர்க்குமாம், ஒட்டகத்தை சட்டிக்கு சேர்க்குமாம் ஹதீஸ் அது. அப்போ அதே டைமில் நான் என்ன நினச்சேன்னா, கண்ணூர் பட்டாலும் நான் ஒரு இது வச்சுக்கேன். என்ன சொன்னால், மரக்காவில் ஜாயிண்டிஸ் ஒன்று இருக்கு, ஜாயிண்டிஸ் ஒன்று சொல்லி மரக்காவில். அப்போ அது நோவுக்கு போடுறது. இன்னொன்று மிரக்கல் ஒன்று சொல்லி அது கடிக்கு சொருகி போடுறது. இது ரொம்ப வச்சுக்க. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, சுடுதண்ணி எடுத்து ஊற்றி அதில் சீலையை போட்டு ஒத்தணும், ஒத்தி போட்டு நான் என்ன நினச்சேன்னா, அந்த எண்ணெயை கீழே இருந்து மேல் நோக்கி தேய்க்கணும். இப்படி இப்படி அப்படி தேய்ச்சி விட்டேன். தேய்ச்சி போட்டு ரெகுலராக தொழுது விட்டேன். மறு தண்ணி படப்படாது, தேய்ச்சிட்டு படுத்தேன். அது ஒரு நாள் அல்ஹம்துலில்லாஹ் பண்ணி. ரெண்டாவது நாளும் அப்படி செஞ்சேன். மூணாவது நாள் செஞ்சு நாலாவது நாள் செய்யக்குள்ள எனக்கு மாஷா அல்லாஹ் இந்த கை பழைய கை போல வந்துது. ஆனால் எத்தனை நேரம் நான் விழுந்திருக்கேன், ஆனால் எக்ஸிடென்ட் படலை, நான் உடையலை, கை உடையலை. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், நான் ஒரு சின்ன வயசுலேருந்து நான் துஹா தொழுகிறேன். துஹா தொழுவுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், நம்மளோட உடம்புல 360 மூட்டுக்கள் இருக்கும். 360 மூட்டுக்கள். அந்த மூட்டுகளுக்கு நாம் எவ்வளோ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். ஒரு ஜாயிண்ட் போனால் நம்ம என்ன பாடுபடுவோம்? அதனால் சலாத்து துஹா எத்தனை சதகா ஒன்று சொல்லி சொல்லி வந்து வந்து ஒரு மணிக்கு சலாம் சொல்லும், அதுவும் அவர் ஒன்று சதகா தான். அப்படி வந்து வந்து கடைசியில் நீங்கள் துஹா தொழுகை ரெண்டு காத்து அல்லது தொழுதிங்கண்டா, அது அந்த மூட்டுக்கு சேர அல்லாஹ் அந்த நமக்கு தந்த மூட்டுக்கு சேர நல்ல மீடாகலாம். நான் அதை செஞ்சு வரேன் வழக்கமாக. அதனால் அல்லாஹ் தாலா என்னை காப்பாற்றுறான். அல்லாஹ் தாலா எனக்கு பெருசாக வந்திருக்க எனக்கு இன்னைக்கு வந்திருந்தா என்ன, எனக்கு உதவியும் இல்லை, ஒன்றும் இல்லை, நானும் பயமாக்கள் இருக்கும். ஏன்னா அல்லாஹ் தாலா அது போகிறான், அதே சைக்கிளை ஓடி போகிறேன் பாருங்க. பெரிய விஷயம். கண்ணூரையும் தந்து அந்த கண்ணூர்லேருந்து பாதுகாக்கிறதுக்குரிய வழியை தந்திருக்கான் அல்லாஹ் தாலா. அது பெரிய விஷயம். என்ன அவன் கண்ணூரம் வந்த என்ன விஷயம் சொல்லுவான் அவர், மாஷா அல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லான்னு ஒன்று நடக்காது. அது சொல்ல பழம் நீங்கள் ஆச்சரியம் உங்களுக்கு வந்துட்டு சொன்னால் மாஷா அல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லான்னா ஒரு கண்ணூர் படாது. நாம் கண்ணூர் பார்க்க கூட குர்ஆன் வருதல்வா, குல்லா ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் நஃபாதாத்தி ஃபில் உகத் குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். இந்த பொறாமையோட ஹாசிதீன் இதா ஹசத், ஒரு பொறாம கண்ணோட சிலாக்கள் பார்ப்பாங்களாம். பார்த்துச்சுன்னா உடனே கண்ணு ஆஃப் ஆயிடும். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு வெறுஞ்சாடினா பிறந்த புள்ள ஒருத்தி வந்துருந்துச்சுன்னா என்ன கண்டாப்பான்னு சின்ன அது புள்ளோட கண் பிரச்சனை போய் இப்போ ஆட்டுக்கண் வச்சுக்கிறியா. அதனால் அன்புக்குரிய மக்களே, யாரையாவது உங்களுக்கு புதுசாக தெரிஞ்சால் நீங்கள் இப்படியான விஷயங்களை செய்யக்கூடாது. நீங்கள் மாஷா அல்லாஹ்னு சொல்லி மாஷா அல்லாஹ் லா ஹவ்ல வலா குவத்த இல்லான்னு சொன்னீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. அதுவும் இப்படிப்பட்ட காலம், ஹஜ்ஜுடைய காலம் எப்படிப்பட்ட நம்ம அமல்கள் செய்யணும் இல்லையா? அது மட்டும் இல்லை, நான் நினைச்சேன் இதுக்காக மட்டும் சதக்காக்கெல்லாம் கொடுத்தேன். எதை செய்யக்கூட நான் அல்லாஹ்காண்டி கொடுக்குற நீர் வச்சு கொடுத்தேன். அல்லாஹ் தாலா சுகமாக்கி போட்டான். பெரிய பாக்கியம் எனக்கு. அல்லாஹ்க்கு நான் எவ்வளோ நன்றி செலுத்தணும் பாருங்கள். எவ்வளோ நன்றி செலுத்தேன் காணாது. எனக்கு கையை உடஞ்சி என்ன செய்து அல்லாஹ் தாலா காப்பாற்றி போட்டான் பாருங்கள். ஏன்னா அதுவே நீங்களும் இந்த மாதிரி செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.